தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
டில்லியில் காற்றின் தரம் நாளுக்கு நாள் மோசமடைந்து வருகிறது. A Q I எனப்படும் காற்றின் தரக்குறியீடு தொடர்ந்து நானூறு என்ற அளவுக்கு மேல் உள்ளதால் மக்கள் மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. பலர் தங்கள் வீடுகளில் ஏர் பியூரிஃபையர்கள் பயன்படுத்தி வருகின்றனர். மாணவர்கள், அலுவலகங்களுக்கு செல்வோர் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். காற்று மாசை தடுக்க மாநில அரசின் சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. பழைய டீசல் வாகனங்களுக்கு தடை, கட்டுமான பொருட்கள் டில்லியில் நுழைய தடை, பேட்டரி வாகனங்களுக்கு மட்டும் அனுமதி, காற்று மாசு கட்டுப்பாட்டு சான்றிதழ் உள்ள வாகனங்களுக்கு மட்டும் பெட்ரோல், டீசல் விநியோகம் என பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. எனினும் காற்றின் தரக்குறியீடு பல இடங்களில் நானூறு என்ற அளவிலேயே உள்ளதால் டெல்லி மக்கள் மூச்சு திணறி வருகின்றனர். இந்நிலையில் டெல்லி உட்பட வட மாநிலங்களில் பனிப்பொழிவும் அதிகரித்துள்ளது. டெல்லியில் நிலவிய கடும் பனிமூட்டத்தால் திங்கட்கிழமை ஒரே நாளில் நூற்று இருபத்தி எட்டு விமானங்களின் சேவை ரத்தானது. டெல்லி சர்வதேச விமான நிலையத்திற்கு வருகை தர வேண்டிய அறுபத்து நான்கு விமானங்கள் மற்றும் அங்கிருந்து புறப்பட வேண்டிய அறுபத்து நான்கு விமானங்களின் சேவை முழுமையாக ரத்து செய்யப்பட்டது. இது தவிர இருநூற்றுக்கும் மேற்பட்ட விமானங்கள் சராசரியாக முப்பது நிமிடங்கள் வரை தாமதமாக புறப்பட்டுச் சென்றன. விமானங்கள் தரையிறங்குவதிலும் காலதாமதம் ஏற்பட்டது. டெல்லி, மும்பை, ஜெய்ப்பூர், லக்னோ உள்ளிட்ட பல வடமாநிலங்களில் பனிமூட்டத்தால் விமான சேவை பாதிக்கப்பட்டது. இந்த நகரங்களுக்கு இயக்கப்பட வேண்டிய எண்பது விமான சேவையை இண்டிகோ நிறுவனம் ரத்து செய்ததாக அறிவித்தது. பல்வேறு நிறுவனங்களைச் சேர்ந்த விமான சேவைகளும் காலதாமதமாக வழங்கப்பட்டன. பல மாநிலங்களில் கடும் பனிமூட்டம் காரணமாக ரயில்கள் மெதுவாக இயக்கப்பட்டன. பாதுகாப்பு காரணங்கள் கருதி சில ரயில் நிலையங்களில் ரயில்கள் கூடுதல் நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டு மெதுவாக புறப்பட்டுச் சென்றதால் பல நகரங்களில் ரயில்கள் காலதாமதமாக வந்து சேர்ந்தன. இதனால் கடும் குளிரிலும் பயணிகள் ரயில் நிலையங்களில் பல மணி நேரம் காத்திருக்க நேர்ந்தது. ஜனவரி இறுதி வரை வட மாநிலங்களில் பனிப்பொழிவின் தாக்கம் அதிகம் இருக்கும் என்பதால் விமானம், ரயில் சேவைகள் தொடர்ந்து பாதிக்கப்பட வாய்ப்புள்ளதாக அங்குள்ள மக்கள் கூறினர்.